விருதுநகர் மாவட்டம் சிவகாசியிலிருந்து மதுரை போற வழியில இருக்கிற மத்திய சேனை அப்படிங்கிற கிராமம் தான் இது. இந்த பகுதியில தொடர்ந்து பல நூற்றாண்டுகளா மனிதர்கள் வாழ்ந்துட்டு வந்ததுக்கான தடயங்கள் நிறைய இருக்கு. அது எல்லாத்தையும் நம்ம இன்னைக்கு ஒவ்வொன்றா பார்க்க போறோம். பிரதான சாலையில இருந்து மெப்கோ பொறியியல் கல்லூரி போற சாலையில வரணும். வரலாற்று சின்னங்கள் இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கிறதுல குழப்பம் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக முழு பயணத்தையும் இந்த வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன். நாம போற வழியில தான் மெப்கோ ஸ்லங்க் இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு. இந்த காலேஜை தாண்டி இருக்கிற காரிசேரி அப்படிங்கிற கிராமத்துக்கு தான் நம்ம போறோம். சரியா காலேஜோட காம்பவுண்ட் சுவர் முடிகிற இடத்துல ஒரு மண் பாதை பிரியும். இப்ப பொட்டல் காடு மாதிரி தெரிகிற இந்த இடம் ஒரு காலத்துல ரொம்ப செழிப்பா இருந்திருக்குங்க. அதுக்கு சாட்சியா ரொம்ப பழமையான பானை ஓடுகள், முற்கால பாண்டியர்கள், பிற்கால பாண்டியர்கள் மற்றும் நாயக்கர் காலத்து வரலாற்று சின்னங்கள் அப்படின்னு நிறைய அந்த இடத்துல இருக்கு. முதல்ல நம்ம பார்க்க போறது காரிசேரிக்குள்ள நுழையிற இடத்துலயே இருக்கிற இந்த நடுகல். இவரோட இடைக்கச்சை, கத்தி, நகைகள் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிற்பமா இருக்கலாம் அப்படின்னு முனைவர் விஜயராகவன் அவர்கள் சொன்னாங்க. அப்படின்னா இந்த நினைவுக்கல்லோட வயசு குறைஞ்சது 200ல இருந்து அதிகபட்சம் 300 வரைக்கும் இருக்கலாம். அந்த காலத்துல உடன்கட்டை ஏறுற வழக்கம் ரொம்ப பரவலா இருந்திருக்கு. ஆனா இவர் தனியா இருக்கிறதுனால ஒருவேளை கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இறந்திருக்கலாம்னு நினைக்கிறேன். 200 வருஷத்துக்கு முன்னாடி ரத்தமும் சதையுமா இந்த பகுதியில வாழ்ந்த ஒரு வீரன். இந்த வீரனோட நினைவுக்கல்லுக்கு பக்கத்திலேயே ஒரு சதிக்கல்லும் இருக்குங்க. சதிக்கல் உடஞ்சிருக்கு. ஆனா உடஞ்சு போன ரெண்டு துண்டுகளும் பத்திரமா பக்கத்திலேயே இருக்கு. இந்த சதிக்கல்ல ஆணோட கையில இருக்கிற ஆயுதம் பாண்டிய முத்திரையில இருக்கிற செண்டு மாதிரி இருக்கு. அதோட இந்த ஆண் கொண்ட புடலை தலப்பாக வச்சிருக்காரு. இவர் இறக்கும்போது கூடவே தீப்பாஞ்சி இறந்த மனைவியோட சிற்பம் இவர் பக்கத்திலேயே இருக்கு. இந்த சிற்பத்திலேயே 3 ஓட்டைகள் போட்டிருக்காங்க பாருங்க. ஒருவேளை இந்த சிற்பத்தை வணங்கும் போது மாலை போடுறதுக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ரெண்டு சிற்பங்களும் கோயிலுக்குள்ளதான் இருந்திருக்கு. சமீபத்துல தான் இந்த ரெண்டு பழைய சிற்பங்களையும் தூக்கி வெளியே வச்சுட்டு புதுசா சிற்பம் செஞ்சு கோயிலுக்குள்ள வச்சுட்டதா சொன்னாங்க. இந்த பகுதி மக்கள் நினைச்சா குறைஞ்சபட்சம் உடையாம இருக்கிற இந்த நடுகல்லையாவது பத்திரப்படுத்தி வைக்கலாம். அந்த நடுகல்லையும் சதிக்கல்லையும் பார்த்துட்டு கொஞ்சம் தள்ளி வந்தா இந்த இடத்துல இப்போ அம்மனா வணங்கப்படுற சூலக்கல் ஒண்ணு இருக்குங்க. நம்ம சேனல்ல ஏற்கனவே நிறைய தடவை பதிவு செஞ்சிருக்கோம். சூலக்கல் அப்படிங்கிறது சிவனுக்கு தானமா கொடுக்கப்பட்ட நிலத்தோட எல்லையை குறிக்கும் அப்படின்னு. இந்த சூலக்கல்ல இருக்கிற சூலத்தோட அமைப்பை பார்த்தா குறைஞ்சது 300 ஆண்டுகள் பழமையானதா இருக்கணும்னு நினைக்கிறேங்க. சரி, இங்க சிவனுக்கு தானமா கொடுக்கப்பட்ட இடம் இருக்கு அப்படின்னா பக்கத்துல எங்கேயோ சிவன் கோயில் இருக்கணும் தானே, அதையும் தேடி பார்த்துடலாம். ஆனா போற வழியில முற்கால பாண்டியர்கள் கட்டின பெருமாள் கோயிலோட மிச்சங்களையும் காரிசேரின்னு இந்த ஊருக்கு பேர் வர காரணமா இருந்த 12ஆம் நூற்றாண்டு பாண்டியர் கால கல்வெட்டையும் ஒரு தெலுங்கு கல்வெட்டையும் கூட பார்த்துட்டு போயிடலாம்.
பழமையான பானை ஓடுகள், முற்கால பாண்டியர்கள், பிற்கால பாண்டியர்கள், நாயக்க மன்னர்கள், இப்படி தொடர்ச்சியா பல வரலாற்று சின்னங்கள் இங்க இருக்கிறத பார்த்தா அந்த காலத்துல இந்த இடம் ஒரு மிகப்பெரிய வாழ்விடமா இருந்திருக்கும் அப்படின்னு புரியுது. ஆனா இன்னைக்கு இந்த பகுதியில ஆள் நடமாட்டத்தையே பார்க்க முடியல. நாம வரும்போது ஒரு வேளை பாதை தவறிட்டோம் அப்படின்னா கேட்கறது கூட இந்த இடத்துல ஆள் கிடையாது. அதுலயும் மழை பெய்யும் போது இங்க வந்துட்டோம் அப்படின்னா ஃபுல்லா மண் பாதை, ரொம்பவே கஷ்டமா போயிடும். மெயின் ரோட்ல இருந்து சிவன் கோயிலுக்கு போற வரைக்கும் இருக்கிற மொத்த பாதையையும் இந்த வீடியோல பதிவு பண்ணியிருக்கேன். வேற ஊரு அல்லது வேற மாவட்டத்துல இருந்து நீங்க முதல் முறையா இங்க வரீங்க அப்படின்னா பாதை கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த வீடியோவை நம்பி பயன்படுத்தலாம். இதுதாங்க முற்கால பாண்டியர்கள் கட்டின லட்சுமி நாராயணர் கோயில் இருந்த இடம். இந்த இடத்துல நிறைய வரலாற்று சின்னங்கள் சிதறி கிடக்குது. இந்த இடம் முற்கால பாண்டியர்கள் காலத்துல இருந்தே பயன்பாட்டுல இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா இந்த பகுதியில ஐம்பொன் சிலைகளும் பட்டயங்களும் எடுக்கப்பட்டதா இங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. அது போக வரலாற்று ஆய்வாளர் திரு ரா பாலச்சந்திரன் அவர்களும் இந்த இடத்துல முற்கால பாண்டியர் கோயில் இருந்துச்சு அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காரு. நீங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த கல்செக்கு கிட்டத்தட்ட 800 ஆண்டுகள் பழமையானது. அதோட இந்த பகுதிக்கு காரிசேரி அப்படின்னு பேர் வர காரணமா இருந்த காரி அப்படிங்கிறவரோட செய்தியையும் பதிவு செஞ்சு வச்சிருக்கு. மாவை தேய்ச்சி செய்தியை படிக்கிறதுக்கு முன்னாடி மற்ற வரலாற்று சின்னங்களையும் பார்த்துட்டு வந்துடலாம் வாங்க. இங்க பாருங்க, ஒரு தூண்ல நாமக்குறி போட்டிருக்கு. சமீப காலத்தை சேர்ந்ததா கூட இருக்கலாம். இன்னொரு பக்கம் நிறைய பழமையான தூண்கள்லாம் சிதறி கிடக்குது. இந்த தூண்களோட அமைப்பை வச்சு காலத்தை சரியா கணிக்க முடியல. ஆனா இந்த தூண்கள்ல பிற்கால பாண்டியர்கள் கோயில்ல இருக்கிற தூண்கள்ல இருக்கிற மாதிரி பட்டைகள் பார்க்க முடியலங்க. இப்ப இந்த இடத்துல இருக்கிற கோயில் ஒரு காங்கிரீட் கட்டடம் தான். ஆனா கோயிலுக்கு உள்ள இருக்கிற லட்சுமி நாராயணர் சிற்பம் ரொம்பவே பழமையானது அப்படின்னு இங்க இருக்கிற மக்கள் சொன்னாங்க. நான் வரும்போது கோயில் பூட்டி இருந்துச்சு. அதனால எனக்கு சிற்பத்தை பார்க்க கொடுத்து வைக்கல. அந்த இரும்பு சட்டத்துக்கு பக்கத்துல இருக்கிற பலகை கல்ல பாருங்க. நம்ம சேனல்ல பதிவு செய்யற முதல் தெலுங்கு கல்வெட்டு இதுதாங்க. முதல் முறையா பார்த்தப்போ என்னடா கல்வெட்டு தெலுங்குல இருக்கே, இதுல இருக்கிற செய்தியை எப்படி புரிஞ்சுக்கிறதுன்னு நினைச்சேன். ஆனா அதிர்ஷ்டவசமா ஏற்கனவே இந்த தெலுங்கு கல்வெட்டை படிச்சு பதிவு செஞ்சிருக்காங்க. அதனால அர்த்தம் கண்டுபிடிக்கிற வேலை ஈஸியா முடிஞ்சிருச்சு. ரெண்டு பக்கமும் சூரியன் சந்திரன் போட்டு நடுவுல கட்டம் போட்டு ரொம்ப தெளிவா எழுதப்பட்டிருக்கிற ஒரு தெலுங்கு கல்வெட்டு. இத திரு ஆர் பாலச்சந்திரன் அவர்களும் ப ரவிச்சந்திரன் அவர்களும் ஏற்கனவே படிச்சு படி எடுத்துட்டாங்க. இந்த கல்வெட்டு 17 அல்லது 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததா இருக்கலாம். இந்த கல்வெட்டு நமக்கு சொல்ற செய்தி என்ன அப்படின்னா, இந்த ஊரை சேர்ந்த காசி விஸ்வநாத சுவாமிக்கு கக்வி வெங்கடாத்திரி பட்டலுரு மகன் அங்கொண்டையா செய்த உபயம்னு போட்டிருக்கு. முதல் முறையா நான் பார்க்குற தெலுங்கு கல்வெட்டு எனக்கே ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான். அடுத்ததா அந்த கல் செக்குல என்ன எழுதியிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த செக்கை அழியான் வில்மடை வீரத்தச்சன் அப்படிங்கிறவரு ஸ்ரீகாரி அப்படிங்கிறவரோட பேர்ல செஞ்சிருக்காருன்னு போட்டிருக்கு. இதோ முதல் வரியில ஸ்ரீகாரி அப்படின்னு தெரியுது பாருங்க. எழுத்தமைதியை வச்சு 12ஆம் நூற்றாண்டு அப்படின்னு பதிவு செஞ்சிருக்காங்க. காரி அப்படிங்கிறவரு அந்த காலத்துல இந்த பகுதியை நிர்வாகம் செஞ்ச பாண்டிய அதிகாரியா இருந்திருக்கலாம் அப்படின்னும் அவர் பேராலதான் இந்த ஊருக்கு காரிசேரின்னு பேர் வந்திருக்கும்னு சொல்றாங்க. கடைசி ரெண்டு வரியில மடை வீரத்தச்சன் செக்குன்னு தெரியுது பாருங்க. காலத்துக்கும் நம்ம பேர் நிலைச்சிருக்கும்னு காரி நினைச்சிருப்பாரு. ஆனா 800 வருஷத்துக்கு அப்புறமா டிஜிட்டல் பதிவா மாறும்னு நினைச்சிருக்கவே மாட்டார்ல. காலமும் வரலாறும் எப்பவுமே புரியாத புதிர் தாங்க. ஆனா சுவாரஸ்யமான புதிர். வாங்க நம்ம சிவன் கோயிலை தேடி போலாம். சிவன் கோயிலுக்கு போற வழியில மறுபடியும் ஒரு வரலாற்று சின்னம். அந்த கம்பத்தை பார்த்த உடனே கண்டுபிடிச்சிருப்பீங்க இது பெருமாள் கோயில் அப்படின்னு. கல்வெட்டுகள் எதுவும் இல்லை. அமைப்பை வச்சு பார்க்கும்போது குறைஞ்சது 200 அல்லது 300 ஆண்டுகளுக்கு முற்பட்டதா இருக்கலாம்னு நினைக்கிறேன். உங்க கருத்து என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இங்க பாருங்க, இந்த பொய் கோட்டங்களை நம்ம ஏற்கனவே நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். கோயிலை சுத்தி நிறைய கற்கள் சதறி கிடக்குதுங்க. பழைய காலத்து தூண்களும் உண்டு. அதோட இந்த பகுதியில தான் நான் சில பானை ஓடுகளும் எடுத்தேன். இங்க இருந்த சிலர்கிட்ட கேட்கும்போது இந்த இடத்துல நிறைய பிராமணர்கள் வசிச்சாங்க அப்படின்னும் சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி பெரு வெள்ளம் வந்து ஊரே அழிஞ்சு போயிட்டதா சொன்னாங்க. இதே வரலாறை நம்ம வாழவந்தாள்புரம் சிவன் கோயில் பதிவு செய்யும் போதும் பார்த்தோம். இன்னொரு விஷயம், இந்த கோயிலுக்கு பூட்டே இல்லை. பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சகிதமா நிக்கிறாரு. முன் வாசல்ல கஜலட்சுமி சிற்பம் இருக்கு. ஆனா வெள்ளை அடிச்சிட்டாங்க. இந்த கோயில்ல இருந்து சில மீட்டர் தூரத்துல தான் நம்ம தேடி வந்த சிவன் கோயில் இருக்கு. வாங்க அதை போய் பார்க்கலாம். இந்த சிவன் கோயிலோட அடிப்பகுதி அல்லது பீடப்பகுதியை கற்களால கட்டிட்டு மேற்பகுதியை செங்கலையும் சுதையும் வச்சு கட்டியிருந்திருக்கிறாங்க பாண்டிய மன்னர்கள். மிக சமீப காலம் வரைக்கும் பழைய கோயில் இருந்திருக்கு. ஆனா ரொம்பவே பாழடைஞ்சு கிடந்திருக்கு. இப்போ நிறைய அடியார்களோட முயற்சியால மேல ஏற்கனவே இருந்த சுதை பகுதியை தட்டி விட்டுட்டு மறுபடியும் கட்டுறாங்க. பழைய கோயிலோட கற்பகுதி மண்ணுக்கு கீழே இன்னமும் இருக்கு.
இங்க பாருங்க, கோயிலுக்கு பக்கத்திலேயே கிடக்கிற பழைய கோயிலோட பகுதி. சரி, எப்படி இது பாண்டியர் கால கோயில்னு சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கான ஆதாரம் இங்கே இருக்கு. அதை பாக்குறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே பார்த்த சூலக்கல்லை வச்சுதான் இங்க சிவாலயம் இருக்கணும்னு தேடி வந்தோம். ஆனா தேடி வந்து கண்டுபிடிச்ச சிவன் கோயில்ல பெருமாள் கோயில் இருந்ததுக்கான அடையாளமா பெருமாள் கோயிலுக்கு தானமா கொடுக்கப்பட்ட நிலத்தோட வாமனக்கல் இங்க இருக்கு. இந்த மாதிரி வாமன உருவம் போட்டிருந்தா அது பெருமாள் கோயிலுக்கு தானமா கொடுக்கப்பட்ட நிலத்தோட எல்லையை குறிக்கிற தூண் அப்படின்னு நாம ஏற்கனவே சாத்தூர் அப்பனேரி வீடியோல பதிவு செஞ்சிருந்தோம். இந்த வீடியோல பார்த்த ரெண்டு பெருமாள் கோயில்ல ஏதோ ஒரு கோயிலுக்கு சொந்தமான நிலத்தை குறிக்கிறதுக்கு இந்த வாமனக்கல் பயன்பட்டிருக்கலாம். கோயில் திருப்பணி நடக்கிறதுனால இங்க ஏற்கனவே பிரதிஷ்டை பண்ணியிருந்த லிங்கத்தை தூக்கி தண்ணியில வச்சிருக்காங்க. சதுர வடிவ ஆவுடை, எட்டு பட்டை ருத்ரபாகம், பார்த்த உடனே தெரியும் இது எந்த மன்னர்கள் செஞ்சிருப்பாங்க அப்படின்னு. இதை வச்சுதான் நான் இந்த கோயில் பாண்டியர் கால கோயில் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு மாற்று கருத்து இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. கோயிலுக்கு முன்னாடி இருக்கிற இந்த தூண் அமைப்பு பாருங்க. இது லிங்கம் அப்படின்னு இங்க இருக்கிற சிற்பி சொன்னாரு. ஆனா ருத்ரபாகம் மட்டும்தான் இருக்கு, ஆவுடை இல்ல. ஆனா வித்தியாசமான ஒரு விஷயம், லிங்கத்திலேயே விளக்கேத்துறதுக்கு ஒரு மாடமும் இருக்கு. விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டத்தை சேர்ந்த காரிசேரி அப்படிங்கிற இந்த கிராமத்துல சங்க காலம் தொட்டு சமீப காலம் வரைக்கும் நிறைய வரலாற்று சின்னங்கள் இருக்கு. சிவகாசியில இருந்து விருதுநகர் போனீங்க அப்படின்னா கண்டிப்பா போய் பார்த்துட்டு வாங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. தொடர்ந்து நான் பயணிக்கிற இடங்களை பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மத்தியானம் 12 மணிக்கு இதே மாதிரி அற்புதமான ஒரு இடத்துல சந்திக்கலாம். நன்றி.